நல்லா வந்து சரியான மாடு, சரியான மடி வச்சிருக்கு மாடு வந்து பாத்தீங்கன்னா. ஸோ 20-25 லிட்டர் எதிர்பார்க்கலாம் போல. நல்லா வந்து அந்த மாதிரி இருக்கு மாடு.
సూపర్ 6 తోటి లక్ష మెజార్టీ, లక్ష ఖచ్చితంగా వస్తా ఉన్నారు. ప్రతి ఒక్కరు కూడా లక్ష కూడా తెలియజేస్తా ఉన్నారు. చంద్రన్న ప్రభుత్వంలో వస్తా ఉంది. చంద్రన్న ప్రభుత్వంలో రైతులు పెట్టుబడి కింద 20,000 రూపాయలు ఇస్తా ఉన్నారు. అలాగే చదువుకున్న విద్యార్థులకు 20 లక్షల ఉద్యోగాలు ఇస్తా ఉన్నాడు. 3,000 రూపాయలు నిరుద్యోగ భృతి కూడా ఇస్తా ఉన్నాడు.
வந்து சரியான மாடு.
ఒక్కసారి ఆలోచించండి. అన్నా క్యాంటీన్ ఇస్తా ఉన్నాడు. సంవత్సరానికి 3 సిలిండర్లు ఉచితంగా ఇస్తా ఉన్నాడు. మహిళలకి ఉచిత బస్సు ప్రయాణం సౌకర్యం ఉంటుంది. ప్రతి ఒక్కరు కూడా తాగడానికి, సాగు చేసుకోవడానికి నీరు ప్రతి ఒక్కరు కూడా అందుబాటులో ఉంటాయి. ప్రజలకు ప్రజల పరిపాలన, ప్రజల పరిపాలన మళ్ళా మనం తీసుకొని రావాలని చెప్పేసి కోరుతూ ప్రతి ఒక్కరు కూడా తెలియజేస్తా ఉన్నాం.
எவ்வளோண்ணா இது பால்?
13, 14.
13, 14 ஒவ்வொரு நேரத்துக்கும்.
ஒரு நாளைக்கு 25 லிட்டர், 26 லிட்டர்.
25, 26 பார்க்கலாம். ஆஹா. பல்லுனா கடையா? கடை வந்திருக்கு. ஸோ 25 லிட்டர் பால் வந்து எதிர்பார்க்கலான்றாங்க. ஸோ மாடை வந்து அந்த மாதிரி தான் இருக்கு அருமையா. நான் வந்து கடை வந்திருக்கு. நான் நல்லா பால் கறக்கக்கூடிய மாடு தான். என்ன விலைனா? 65. ஸோ 65,000 சொல்றாங்க. பரவாயில்ல தான். ஸோ அந்த அளவுக்கு வந்து வயசான மாடாவும் தெரியல. இன்னும் 2-3 ஈத்துக்கு வந்து வைக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கு. தாராளமா இன்னும் 2 ஈத்துக்காச்சும் வந்து தாங்கும். 25 லிட்டர் பால். நான் வந்து எல்லாமே வந்து செக் பண்ணி வாங்கிட்டு போனோம். நல்லா வந்து தெரிஞ்செல்லாம் கூட்டிட்டு வந்தீங்களா? ஸோ கரெக்டாக இருந்தால் நீங்கள் வந்து தாராளமாக வந்து வாங்கிட்டு போங்க. நல்ல லாபம் வந்து எடுக்கலாம். நான் வந்து எல்லாம் செக் பண்ணி வாங்கிட்டு போனோம். சரி, ஏதாச்சும் ப்ராப்ளமாக இருக்கா என்னன்னு தெரியாது. நான் வந்து நல்லா வந்து பால் கறக்கூடிய மாடு தான். தாராளமாக நீங்கள் வந்து 20 லிட்டருக்கு மேலே எதிர்பார்க்கலாம். அந்த மாதிரி இருக்கு மடி அமைப்பு. எங்க வந்திருக்கோம்னா சாந்திபுரம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வார வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை நடக்கக்கூடிய சந்தை. ஸோ நிறைய வந்து HF மாடு, ஜெர்சி மாடுங்க இந்த மாதிரி எல்லாம் வந்து இந்த சந்தைக்கு வந்து கொண்டு வருவாங்க. ஸோ அப்படியே வந்து எந்த மாதிரி எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போகுது, அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க. ஸோ இந்த மார்க்கெட் வந்து ஆந்திரா குப்பம் பக்கம் வந்து இருக்கு. குப்பம்ல இருந்து ஒரு 15 கிலோமீட்டர். ஸோ மிகப்பெரிய ஒரு சந்தை தான். நிறைய வந்து கைக்கற மாடுங்க, சென மாடுங்க இந்த மாதிரி எல்லாம் வந்து இருக்கும். யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனலை வந்து ஜாயின் பண்ணியிருந்தோம், மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நீங்க வந்து மிஸ் பண்ணாம வந்து பார்க்க முடியும். நம்ம வந்து ரெகுலரா வந்து நிறைய வீடியோஸ் வந்து போட்டு தான் இருக்கும் டெய்லியுமே நம்மளோட சேனல்ல. ஸோ பார்க்கலாம் வந்து பாருங்க. ஸோ கண்டிப்பா வந்து உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸ் வந்து இருக்கும் இந்த வீடியோஸ். அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு என்ன ரேட்டுக்குள்ள வந்து போகுது அப்படியே வந்து தெரிஞ்சுப்போம் வாங்க.
நம்ம மாடு கண்ணோட இருக்கு. எவ்வளோண்ணா பால்? பால் எவ்வளோ? ரெண்டு நேரம் சேர்த்து 9. ஒரே நேரம், ஒரே வேளைக்கு 9 இருக்கு.
ஒரு டைம்.
இதெல்லாம் எத்தனை கண்ணுண்ணா இது?
இல்ல, இது மூணாவது இது. இப்போ என்கிட்ட வந்து மூணாவது.
உங்ககிட்ட இருக்கிறது மூணாவது. ஒரு நேரத்துக்கு 9. ஒரு நேரத்துக்கு 9 இருக்கு நீங்க. சரி, சரி. என்ன பல்லு என்ன கடையாண்ணா? கரெக்டா இருந்துச்சு. என்ன விலைண்ணா? என்ன விலை? 74. வீட்டை என்ன கறந்துருக்கா பால்?
காலையில பால் ஊற்றுவாங்க.
ஆ. அதான் எத்தனை ஆச்சுண்ணா கண்ணு போட்டு?
இது ஆயிடுச்சுன்னா கிட்டத்தட்ட 8, 9 நாள் ஆகுது.
9 நாள்.
ஏன்னா பால் இன்னும் இன்க்ரீஸ் ஆகல. 15, 20 நாள், ஒரு மாசம் கிட்ட இப்போ.
இப்போ உங்ககிட்ட இருக்கும்போது 9 கறக்குது இப்போ.
இதுக்கு முன்னாடி கண்ணுக்கு எங்களுக்கு 9 கறந்தது. இப்போ இந்த கண்ணுக்கு வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகல இல்லையா? அப்ப 8 நாள் தானே ஆகுது, 8, 9 நாள் ஆகுது.
ஆஹா, சரி, சரி. பச்சை புல்லு போட்டா அதிகமாகும். நல்லா இருக்கு மாடு. என்ன சென மாடா இல்ல பாலா என்னன்னு தெரியல. பால் தான் இருக்கு போல. ஆனா நல்லா வந்து பெரிய மாடாவே இருக்கு. என்ன பாலாண்ணா? பல்லுண்ணா? ஆறு பல்லு போட்டுச்சா? ஸோ, ஆறு பல்லு பால் மாடு தான். நல்லா சரியான மாடா இருக்கு. என்ன ரேட்னா? ஒண்ணு. ஏன்னா இது எத்தனாவது ஈத்துண்ணா? ரெண்டாவது தானா? ஸோ, ரெண்டாவது ஈத்து நல்லா வந்து பெரிய மாடாவே இருக்கு. நல்லா வந்து ஆறு பல்லு. ஸோ, 1 லட்சம் வந்து சொல்றாங்க. எல்லாம் பால் எவ்வளோண்ணா இருக்கு? 13 இருக்கு. இந்த கண்ணு தானா அது? இப்ப 13 இருக்கு.
13 தான் இருக்குது. இன்னும் கறக்க வந்து ஒரு நாலு மூணு சேர்ந்து.
15 கறக்குன்றீங்க. சரி, சரி. எந்த ஊர்ண்ணா நீங்க? திருப்பத்தூரா? சரி, சரி. என்ன வியாபாரிங்களாண்ணா? மாட்டு வியாபாரிங்க. ஸோ, மாட்டு வியாபாரிங்க தான். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மாடா இருக்கு.
ஸோ தாராளமாக வந்து விற்கும் 1 லட்சம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சரியான மாடு தான் இதெல்லாம். வாங்கிச்சனா? வாங்கிடுச்சா? எவ்வளோ? எவ்வளோ வாங்கிருந்த? 42. சரி, சரி. என்ன பாலா? சூளா? ஸோ சென மாடு தான், 42,000க்கு வாங்கியிருக்காங்க. வேற அந்த சைடு வந்து கைக்கற மாடு சைடு வந்து எடுக்க முடிய மாட்டேது. ஏன்னா வந்து சாங் வந்து ஓடிட்டு இருக்கு. ஸோ அதை வந்து போட்டால் நம்மளோட சேனல் வந்து காப்பிரைட் ப்ராப்ளம் வரும். நம்ம இந்த சைடு வந்து இன்னும் எலெக்ஷன் வந்து முடியல. ஸோ அதனால வந்து பார்த்தீங்களா, ஸோ வண்டிங்க வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து ப்ரோக்ராம் இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால வந்து செனமாட்டு சைடு வந்தாச்சு. எல்லாம் வந்து சென மாடு தான். என்ன சென மாடாண்ணா? சென மாடு.
20 நாள்.
இன்னும் 20 நாள் கண்ணு போடும். 9 மாசம் சென. ரேட்னா? ரேட்டு? 70, 75. ஸோ இன்னொரு 20 நாள் வந்து கண்ணை வந்து போட்டுன்றாங்க. பல்லு? ஆறு பல்லு. ஸோ 75,000 சென மாடு. கண்ணு போடுற ஸ்டேஜ். 75,000.
யூடியூப் சேனல் என்ன?
அது சென மாடா என்னன்னு தெரியல. அது வந்து சென மாடு மாதிரி தான் இருக்கு பார்க்க. என்ன சென மாடா? செனையா என்ன? எவ்வளவுக்கு வாங்குனீங்க? எவ்வளவுக்கு வாங்குனது? 67. ஸோ 67,000த்துக்கு வாங்கியிருக்காங்க சென மாடு. எல்லாம் பல்லு என்ன கடையா? ஸோ பல்லு வந்து பார்த்தீங்கன்னா கடை. 67,000 சென மாடு.
ஸோ பாலுன்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 15 லிட்டர் எதிர்பார்க்கலாம் ரெண்டு நேரத்துக்கு கண்ணு பிடிச்சனா. இன்னும் வந்து ஒரு நேரத்துக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 7-8 ஆச்சும் வந்து கறக்கும். அந்த மாதிரி இருக்கு. எல்லாம் வந்து சென மாடுங்க. எல்லாம் ரெண்டு பல்லு, நாலு பல்லு தான் இருக்குதுங்கெல்லாம். இது நல்லா வந்து மடி வச்சிருக்கு, கண்ணு போடுற ஸ்டேஜ். என்ன பல்லாம்? ரெண்டு பல்லு. ஸோ ரெண்டு பல்லு தான். நல்லா வந்து அருமையா இருக்கு மாடு, சென மாடு, கண்ணு போடுற ஸ்டேஜ். நல்லா வந்து மடியெல்லாம் வச்சுட்டு இருக்கு. என்ன ரேட்னா? என்ன ரேட்டு?
85 చెప్తాను.
85. ஸோ 85,000, ரெண்டு பல்லு. ஸோ கைக்கற மாடு தான் வந்து பார்க்கல. நான் கொஞ்சம் அந்த சைடு வந்து சாங் வந்து ஓடிட்டு இருக்கு. ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க முடியல. பார்ப்போம் முடிஞ்சா. ஏன்னா போட்டுடலாம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காப்பிரைட் ப்ராப்ளம் வந்துடும். ஸோ அதுக்கோசரம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த சைடு வந்து போகல. இதுங்க எல்லாமே வந்து சென மாடுங்க தான். இந்த வாரம் வந்து கம்மியாக தான் இருக்கு. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து கிடையாது. இது வந்து பால், ஸோ பால் மாடு. 5 லிட்டர் வந்து சொல்றாங்க ஒரு நேரத்துக்கு. ரொம்ப சின்ன மாடு தான். என்ன ரேட்டு ப்ரோ அது? என்ன ரேட்டு?
65.
65. ஸோ 65,000. கடை வந்து போட்டு இருக்கு. 65. ஒரு நேரத்துக்கு வந்து 5 லிட்டர் சொல்றாங்க. 9 லிட்டர் எதிர்பார்க்கலாம் ஒரு நாளைக்கு. 65,000. நல்லா வந்து அருமையா மடி வச்சிருக்கு மாடு. மாடு கன்னுக்குட்டியோட இருக்கு.
இது வந்து பால் மாடு தான், வியாபாரம் வந்து பேசுறாங்க. எவ்வளவு இருக்கு பால்? பால் எவ்வளவு இருக்கு? 7, 8. ரேட்னா? 57. ஸோ 7-8 லிட்டர் பால் வந்து இருக்குன்றாங்க. ஸோ ஒவ்வொரு நேரத்துக்கும் 7, 8 எதிர்பார்க்கலான்றாங்க. 58,000. 15 லிட்டர் பால் அவங்க கணக்குக்கு வந்து சொல்றாங்க. அவ்வளவு கறக்குமான்னு கேட்டீங்களா, கறக்கலாம், மடினா இருக்கு. பார்த்தா தெரியும், டான்ஸ் வந்து ஆடிட்டு இருக்காங்க. எலெக்ஷன் வந்து இன்னும் வந்து முடியல. ஸோ அதுக்காக தான் வந்து பாத்தீங்களா எல்லா வாரமே வந்து வராங்க இங்க மார்க்கெட்டுக்கு. அதாவது சரியான மாடு, நல்லா வந்து பால் கறக்கூடிய மாடு தான். நல்லா வந்து மடி இருக்கு, பால் மாடு.